அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது குட்டி குதிரைகளின் விலை நிர்ணயம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா குதிரைகளுக்கும் ஆடு மாடுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. குதிரைகள் வந்து மாமிசத்திற்காக விற்கக்கூடிய விலங்கு அல்ல. ஆனால் ஆடு மாடு அப்படி கிடையாது. ஆடு மாடுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடைக்காக வந்து விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. அதனால் குட்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கும். பெருசாக பெருசாக அதோடைய உடல் எடை பொறுத்து விலை நிர்ணயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. குதிரைகள் வந்து ஒரு செல்ல பிராணிகளாக வளர்ப்பதால் வருடத்துக்கு ஒரு குதிரை ஒரு குட்டி தான் போட முடியுது. அதனால் குட்டிகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதாலும் அதிக நபர்கள் குட்டிகளை கேட்பதால் குட்டிகளுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால குட்டியுடைய விலை வந்து குதிரையுடைய விலையும் ஒரே முறை அளவில் தான் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குதிரை ஆவரேஜாக பார்த்திங்கன்னா அறுபத்தைந்தாயிரம் ரூபாலேருந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வந்து பெரிய குதிரையும் நமக்கு வந்து அறுபத்தைந்தாயிரம் ரூபாலேருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க குதிரை பார்த்திங்கன்னா நொக்ரால பேட்ச் குதிரை, ரெண்டு கன்று வெள்ளி கன்று, பாசிங் சுழியோடு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் உயரம் இருக்கக்கூடிய குட்டி. இந்த குட்டி வந்து நம்மளுடைய விலை நிர்ணயம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரரூவா வருது. இதோடைய தரத்துக்கு தகுந்தாப்புல இந்த விலை நிர்ணயம் வந்து செய்யப்பட்டிருக்கு. குட்டி தேவைங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து குட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா விலையை அனுசரித்து வாங்கிட்டு போகலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.